ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லா விஷயத்துக்கும் ஃபீல் பண்ணுவாங்களா அப்படின்னா தெரியல. பட் முடி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ப்ளஸ் வந்து முடி நல்லா கரு கருன்னு அடர்த்தியாக நல்லா லாங்காக வளர்கிறதுக்குமான ஹெர்பல் ஹேர் ஷாம்பு வீட்டிலே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ இடையிடையே வந்து ஹேர் கேர் டிப்ஸுமே நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரையும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து பூந்தி கொட்டை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அது ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பெரிய சைஸில் ஒரு நெல்லிக்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து வேப்பிலை கிடைக்கலங்கிறதுனால நான் சேர்க்கலை. வேப்பிலை இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கரு செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை இருந்துச்சு, ஒரு நாலஞ்சு செம்பருத்தி இலை, ஒரு மூணு செம்பருத்தி பூ கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கிடைக்கலங்கிறதுனால நான் சேர்க்கலை. அது கூடவே வந்து சோத்துக்கத்தாழை இருக்கு இல்லையா, அதோட ஜெல்லு உள்ளே இருக்கும்ல, அதில் ஒரு ரெண்டு பீஸ் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப கூலிங்காக இருக்குங்கிறதுனால நான் சேர்க்கலை. அதேமாதிரி சளி பிரச்சனை இருக்குது, சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, இது பண்ணாதீங்க, கொஞ்சம் கூலிங். இது அப்படியே ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை மிக்சியில் அரைக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஹேர் கேர் டிப்ஸ் சொல்லியிருந்தேன்னா இடையிடையே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கருவேப்பிலையை வந்து தினமும் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவுமே முடி சூப்பராக வளரும். அப்படி இல்லை சும்மா சாப்பிட பிடிக்கல அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜூஸ் மாதிரி அடித்து குடிக்கலாம். அதுவுமே எனக்கு ஒமட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா, வெறுசாக சாப்பிட்றது அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு அப்படியே நீங்கள் ஜூஸ் மாதிரி லபக்குன்னு அடித்து குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவுமே வந்து சூப்பராக முடி வளரும். இது வெறும் வயிற்றுல தான் குடிக்கணுமா அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஒரு இப்போ சாப்பிட்டுட்டு காலையில் ஒரு பதினொன்று பதினொன்றரைக்கு மேலே குடிச்சிங்க அப்படின்னாலுமே ஓகே தான். இது டெய்லியும் குடிக்கணுமானா அவசியம் இல்லை. வாரத்துக்கு மூணு நாள் குடிச்சிங்க அப்படின்னாலே நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கொடுக்குங்க. சூப்பராக கருகருன்ட்டு நல்ல ஹேர் ஃபால் ஆகிறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகும். உங்களுக்கு முடி கொட்டவே கொட்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஃபீட் பண்ணிகிட்ருக்கீங்க, சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்காங்க, இது வந்து டெய்லியும் சாப்பிடணும். நம்ம டெய்லியும் ஒன்று சாப்பிட்றது ஓகே தான். இல்லை டெய்லியும் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு மூணு நெல்லிக்காயிலேருந்து நாலு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதுவுமே ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகும், முடியும் நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். அதே மாதிரி கீரை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைமாவது எடுத்துக்கோங்க. மினிமம் ரெண்டு டைமாக எடுத்துக்கோங்க. எந்த கீரையாக இருந்தாலும் ஓகே தான். நம்ம என்ன தான் வெளில வந்து ஷாம்பு ஆயில் அதெல்லாம் அப்ளை பண்ணாலுமே வந்து உள்ளே என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஹேர் ஃபால் ஹேர் க்ரோத் இருக்குது. ஸோ வந்து நல்ல சா ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்டு இதாகணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எல்லாராலையும் டெய்லியும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட முடியுமான்ட்டா அது முடியாது. கீரைங்கிறது கம்மியான ரேட்டு தான், நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து தூக்கம் வந்து நல்லா தூங்கணுங்க. சரியான தூக்கம் இல்லை அப்படின்னாலுமே ஹேர் ஃபால் ஆகும். அதே மாதிரி தண்ணி வந்து நிறைய குடிச்சிங்க அப்படின்னாலே ஹேர் ஃபால் வந்து குறையும். இந்த முடி வந்து லாஸ்ட்டாக வந்து முடி கடைசியில் வெடிக்கும் தெரியுங்களா, அந்த பிரச்சனை வந்து மெயினாக வர்றது வந்து உடம்புல தண்ணி சத்து கம்மியாக இருக்கிறதுனால தான். ஸோ தண்ணி வந்து நிறைய குடிங்க. அதுவுமே நல்ல ஹேர் ஃபால் குறைச்சி ஹேர் க்ரோத் ஆகும். இது வந்து அந்த ஹெர்பல் ஹேர் ஷாம்பு சொன்னீங்கன்னா அது வந்து உடம்பு கூலிங் ஆக்குறது இல்லாமல் முடி நல்லா கூலிங் ஆக்கி நல்லா கரு கருன்னு நல்லா அடர்த்தியாக சீக்கிரமே நல்ல ஹேர் க்ரோத் ஆகுங்க. இது வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். இது எதையுமே நான் இப்போ ரீசெண்டாக தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். முன்னாடிலாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. வாரம் வாரம் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாலே பாடி ஹீட்டு குறைஞ்சிச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகாது. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். வாரம் வாரம் கரெக்டாக நான் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருவேன். அப்போ வந்து முடி வந்து கொட்டுற பிரச்சனையே எனக்கு இருந்ததே கிடையாது. நல்ல க்ரோத் ஆணுச்சு. அதே மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஆயில் வச்சுட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும். வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அந்த ஸ்கேல்ப் இருக்குல்ல, முடியோட வேர்க்கால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல வந்து நல்லா விரலுங்களை வச்சு நல்லா மசாஜ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சு குளிச்சிருங்க. அதுவுமே நல்ல ஹேர் க்ரோத் ஆகும். இப்போ இது வந்து நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அந்த பூந்தி கொட்டையிலேருந்து அந்த கொட்டையை தனியாக எடுத்துட்டு அந்த தோல் மட்டும் வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். மீதி தண்ணியை வந்து நான் எடுத்துட்டேங்க. ஃபுல்லாக சேர்த்து அடிக்கும் போது என்ன ஆகும்னா மேலே பிச்சுட்டு அடிச்சிரும். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். அதனால் நான் இந்த தண்ணியை நான் தனியாக வடிச்சுக்கிறேன். இந்த தண்ணியை நான் வந்து லே லாஸ்ட்டாக சேர்க்க தான் போகிறேன். பட் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு இப்போ நான் நைஸாக அரைச்சி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கும். நுரை வருமோ என்னமோட்டா டவுட்லாம் படவே வேண்டாம். பூந்தி கொட்டை சேர்க்கறதுனால இதில் நுரை நிறையவே வரும். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த தண்ணி கூட நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அரிசி களைஞ்ச தண்ணி தான், ஹேருக்கு ரொம்பவே நல்லது. அதனால் நான் அது கூடவே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் வந்து ஸ்கேல்பில் அப்புறம் வந்து முடி ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். நுரெல்லாம் கண்டிப்பாக வருங்க. அழுக்கு சூப்பராகவே போகும். போகுமோ என்னமோன்னு டவுட்லாம் நீங்கள் படவே வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா வளவளன்னு இருக்கும் தான் கொஞ்சம். ஏன்னா நம்ம வெந்தயம்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதுலேயும் நீங்கள் செம்பருத்தியில் செம்பருத்தி பூலாம் போட்டு பண்ணிங்கன்னா நல்லா வளவளன்னு இருக்கும். ஹேர் நல்லா ஷைனிங்காக இருக்குங்க.
இது வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை தான் தலை அலசுவீங்க அப்படின்னா ஒன் டைம் பண்ணீங்க அப்படின்னாலே ஓகே. எனக்கு வந்து இது செட் ஆகாது, எனக்கு வந்து ஷாம்பு யூஸ் பண்ணால் தான் ஓகே மாதிரி இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, நான் பண்ண பெரிய தப்பு என்னென்னா, ஷாம்பு போட்டேன் அப்படின்னா டேரெக்டாக நான் வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப முடி கொட்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், த கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஷாம்பை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தேய்ச்சிங்க அப்படின்னா ஓகே. அந்த மாதிரி தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு கெமிக்கல் ஷாம்பு தான் ஓகே அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு கூட இந்த கருவேப்பிலை, நெல்லிக்காய், கீரை அப்படிலாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே நல்ல ஹேர் க்ரோத் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.